ஜய ஜய சங்கர ஹரஹர சங்கர. ஸ்ரீ மகாபெரியவா சரணம். மகாபெரியவா அவளோட ஜென்ம நட்சத்திரத்தை ஒட்டி செஞ்ச ஒரு அதி அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. 1986 ஒரு ஏகாதசி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சி சங்கர மடத்தில் மகாபெரியவா பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்துட்டுருக்கா. அப்போது ஒரு ஓரத்தில் ஒரு 5 வயசு உள்ள ஒரு குழந்தையோட ஒரு பக்தர் அழுதபடியே நின்றுட்டுருக்கார். அப்போது ஸ்ரீ மகா பெரியவாளோட எப்போவுமே கைங்கரியத்தில் நின்றுட்டு இருக்கக்கூடிய சந்திரமௌலிங்கிறவரும் திருச்சியிலேருந்து ஸ்ரீகண்டனுங்கிறவரும் கூட இருக்கா. மகா பெரியவா அந்த ஸ்ரீகண்டனை கூப்பிட்டு, கையில் குழந்தையோட ஒருத்தர் அழுதுன்னு இருக்காரே, என்னத்துக்கு அழறார் என்னன்னு விசாரி அப்படின்னா. அந்த ஸ்ரீகண்டனும் அவர்கிட்ட போய் என்ன காரணம், என்ன விஷயம், ஏன் இப்படி அழறேள் அப்படின்னு கேட்டிருக்கார். அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஐயா என் கையில் இருக்கிறது 5 வயசு பெண் குழந்தை, உடல்நிலை சரியில்லை, டாக்டர்கிட்ட காமிச்சோம், குழந்தைக்கு ஹார்ட்டில் ஒரு சின்ன துவாரம் இருக்குது, ஆப்ரேஷன் செய்யணும் அப்படின்னு விட்டார். ஆனாக்கா ஆப்ரேஷனும் தைரியமாக அவ சொல்லலை, கொஞ்சம் சிரமமான ஆப்ரேஷன், அது வந்து சரி ஆனாலும் ஆகலாம், அல்லது அதில் ஏதான பிரச்சனையாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டா. நாங்கள் எப்படி தைரியமாக அந்த ஆப்ரேஷனை செய்ய முடியும்னு சொல்லுங்க. அதுக்கு தான் பெரியவாட்ட குழந்தைய கொண்டு வந்து அவர்கிட்டயே சரணாகதின்னு வந்துட்டோம். ஏன்னா குழந்தைக்கு ஏதாவது ஆபத்து, ஆப்ரேஷன் செஞ்சு அதுக்கு ஏதான ஆயிடுன்றதை விட மகா பெரியவாள்கிட்ட ஒப்படைச்சிடணும் அப்படின்னு எங்கள் மனசில் தோணித்து, அதனால தான் எங்கள் குழந்தைய நாங்கள் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கோம். பெரியவா என்ன தீர்மானிக்கிறாளோ அது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப அழுதார். இதை வந்து அவர் சொன்னதும் மகா பெரியவா குழந்தைய உடனே கூட்டின்னு வரும்படி சொன்னான். குழந்தைக்கிட்ட கூட்டின்னு வந்த உடனே அதை ஆசீர்வாதம் பண்ணி பக்கத்தில் இன்னொரு அணுக்கு தொண்டர், அவர் பேர் சந்திரமௌலின்னு, அவர்கிட்ட மாம்பழத்தை கொடுத்து இதில் ஒரு துண்டை நறுக்கி குழந்தைக்கு கொடுக்க சொல்லு, சரியாக போயிடும், ஆப்ரேஷன்லாம் ஒன்றும் வேண்டி இருக்காது அப்படின்னு சொல்லி அந்த பக்தரை ஊருக்கு அனுப்பிட்டா, குழந்தையோட கூட்டின்னு போக சொல்லி. அப்புறம் அவர் அந்த குறிப்பிட்ட நாளில் குழந்தைய கூட்டின்னு போய் டாக்டர்கிட்ட காமிச்சாக்கா அந்த குழந்தைக்கு ஆப்ரேஷன்லாம் தேவையில்லை, அதில் இருந்த கோளாறு அந்த குழந்தைக்கு ஒன்றும் ஹார்ட்டில் எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர்கள்ட்டே ஆச்சரியமாக கேட்குறா, நீங்கள் என்ன பண்ணினேள் அப்படின்னு. அதுக்கு மகா பெரியவாள் பண்ண இந்த அற்புதத்தை பற்றி அந்த அப்பா சொல்கிற. டாக்டர்கள் எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்படுறா.
இதெல்லாம் வந்து திருப்பி மகா பெரியவாட்ட சொல்லி பெரியவாளோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த அப்பா ஊருக்கு திரும்பி போகிறார். இதுக்கப்புறம் 1994 மகா பெரியவா சமாதி ஆகிடுறார். அப்போ பெரியவா முக்தி அடைஞ்சப்புறமா ஒரு வெள்ளிக்கிழமை 2006, கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருஷத்துக்கு அப்புறம் அவர் திருப்பி வரார் மடத்துக்கு. வந்து பெரியவாளோட அதிஷ்டானத்தில் அங்கே பூஜை செஞ்சுட்டு இருக்கிற அதே சந்திரமௌலிகிட்ட திருமண பத்திரிகையை கொடுக்குறார். ஸ்ரீ மகாபெரிவா அதிஷ்டானத்தில் அதை வச்சு பிரசாதம் கொடுங்கோ அப்படின்னு கேட்குறார். இந்த சந்திரமௌலியும் அவருக்கு மாம்பழம், துளசி, கல்கண்டு எல்லாம் கொடுக்குறார். அவருக்கு கண்ணில் ஒரே தண்ணி. இவர் ஏன் அழறார்? ஒருவேளை புளிக்கிற மாம்பழத்தை கொடுத்துட்டோன்னு நினச்சி வருத்தப்படுறாரோ அப்படின்னு நினச்சி சந்திரமௌலி அவர்கிட்டயே கேட்குறார், என்ன காரணம் இப்படி அழறேளே அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறார், சுவாமி ஞாபகம் இருக்கா, 20 வருஷத்துக்கு முன்னால் உங்கள்கிட்ட தான் மகா பெரியவா ஒரு மாம்பழத்தை கொடுத்து இருதய நோயால் பாதிக்கப்பட்ட என்னோடய பொண்ணுக்கு கொடுக்க சொல்லி குணமாக்கினார். அந்த குழந்தைக்கு தான் இப்போ திருமணம். இன்றைக்கும் அதே போல் மாம்பழத்தை தான் நீங்கள் தர, இது மகா பெரியவா தான் தர, அவங்க மூலமாக பிரசாதமான்னு நான் நினச்சிக்கிறேன், என் குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி அவரால் கரகரத்து நிற்கிறது அவரோட குரல். அதுக்கு மேலே அவருக்கு பேசக்கூட ஒன்றும் வார்த்தை வரல. மகா பெரியவா என்னென்னைக்கும் சாட்சாத் பரிபூர்ணமாக அவரோட கடாட்சத்தால் குழந்தைகளுக்கும் பெரியவாளுக்கும் அவரை தேடி வர அத்தனை பக்தர்களுக்கும் எங்கெங்கேயோ இருந்து மனசார நினச்சிக்கிறவாளுக்கும் இன்றைக்கும் அவரோட ஆசீர்வாதத்தை கொடுத்து காப்பாற்றின்னு இருக்கார். இது பிரத்யக்ஷம். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர. ஸ்ரீ மகாபெரிவா சரணம்.